Hi friends, welcome to Akshaya dot com. இன்றைக்கி இந்த வீடியோவில் நான்வெஜ் சுவையில் ரொம்ப ரொம்ப அருமையான சூப்பரான ஒரு கிரேவி ரெசிபி. இது ஒன்று இருந்தால் போதுங்க, இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, நான், சாதம், பரோட்டா எல்லாத்தோடும் அருமையான பக்கவான காம்பினேஷனாக இருக்கும். வாங்க வெறும் பத்து நிமிஷத்துலேயே ஈஸியாக செஞ்சிடலாம். எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு வாணலை சூடு பண்ணியிருக்கேன். அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கங்க. எண்ணெய் சூடானதும் அரை டீஸ்பூன் சோம்பு, அரை டீஸ்பூன் சீரகம், ரெண்டு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு, ஒரு சின்ன அன்னாச்சி முக்கு, ஒரு சின்ன துண்டு பட்டை, கூடவே ஒரு சின்னதாக பிரிஞ்சாலை சேர்த்துக்கங்க. இதோட கொஞ்சமாக கல்பாசியும் சேர்த்துக்கங்க, மணமாக இருக்கும். சேர்த்து எல்லாம் நல்லா பொரிஞ்சதும் ஒரு அஞ்சு பூண்டு பல்ல பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு கூடவே ஒரு பச்சை மிளகாய் கீரி சேர்த்துக்கங்க. இதோட கொஞ்சமாக ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்த்துட்டு ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கங்க. கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கங்க. சேர்த்து நல்லா வதக்கிக்கங்க. இஞ்சி பூண்டு விழுதோட பச்சை வாசனை போய் வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வரணும். இந்த கிரேவிக்கு வெங்காயம் எந்த அளவுக்கு வதக்குறீங்களோ அந்த அளவுக்கு சுவை கூடுதலாக இருக்கும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கி எடுத்து இதோட மூணு மீடியம் சைஸில் நல்லா பழுத்த தக்காளியாக பொடியை கட் பண்ணி சேர்த்துக்கங்க. சேர்த்து வதக்கிக்கங்க. கூடவே கொஞ்சமாக உப்பு சேர்த்து வதக்கிட்டிங்கன்னா சீக்கிரமாக நல்லா மசிஞ்சு வதங்கி வரும். நல்லா தக்காளி இந்த அளவுக்கு மசிய வதங்கின பிறகு இதோட மசாலா பொருட்கள் சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள், ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா பொடி. கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கங்க. நம்ம ஏற்கனவே அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துருக்கோம் தக்காளி வதங்க பார்த்து. இப்போ மசாலாவோடையும் உப்பு சேர்த்து நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு கலந்து விட்டுக்கங்க. இப்போ பாருங்கள், எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. மசாலாவோட பச்சை வாசனை போய் இதோட ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணீர் ஊற்றிக்கங்க. உங்களுக்கு கிரேவி எந்த பதத்துக்கு வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணீர் சேர்த்துக்கலாம். நான் ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணீர் ஊற்றிருக்கேன். இப்போ நல்லா ஒரு முறை கலந்துட்டு இந்த டைமில் உப்பு இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. உப்பு பத்தெல்லாம் சேர்த்துக்கங்க. இப்போ அதை அப்படியே மூடி அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க விடலாம். இப்போ இதோடு சேர்க்கறதுக்கு அரைக்கப்பளவுக்கு கடலைப்பருப்பு, நூறு கிராம் கடலைப்பருப்பை ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு வச்சுருந்தாங்க. நல்லா ஊறி இருக்குது. அரை மணி நேரம் ஊறினாலே போதும், நல்லா ஊறிடும் பயிறு. இப்போ அதில் இருக்க தண்ணியை வடிகட்டிட்டு கடலைப்பருப்பு எல்லாத்தையும் மிக்சர் ஜாருக்கு மாற்றிக்கங்க. மாற்றிட்டு இதோட ரெண்டு பூண்டு பல், கூடவே ரெண்டு வரமிளகா, அரை டீஸ்பூன் சோம்பு சேர்த்து கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்ல மைய இது மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. கடலைப்பருப்புலாம் முழுசு முழுசாக தெரியக்கூடாது, இந்த அளவுக்கு நல்லா மஞ்சி இருக்கணும். இப்போ மஞ்சள் கடலைப்பருப்பு விழுத ஒரு மிக்சிங் பவுலில் மாற்றிக்கங்க.
இது மாதிரி எல்லாத்தையுமே மிக்சிங் பவுலில் மாற்றிட்டு இப்போ மிக்சர் ஜாரில் கொஞ்சம் இருக்குது, ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இருக்கும். இதில் அரைக்கப் அளவுக்கு தண்ணீர் விட்டு நல்லா மிக்சர் ஜாரை அலசி எடுத்து நம்ம கொதிக்க வச்ச கிரேவியில் சேர்த்துக்கலாம். பாருங்கள், இப்போ கிரேவியை திறந்துட்டு கலந்துக்கங்க. நல்லா எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்குது. இதில் மிக்சர் ஜாரில் அலசி ஊற்றுனீங்கன்னா கொஞ்சம் திக்காகும். பாருங்கள், இது மாதிரி அலசி ஊற்றிட்டு நல்லா கலந்துட்டு திரும்பவும் அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்க விடுங்க. அப்படியே கொதிக்கட்டும், மூடி போட்டு வச்சிடலாம். இப்போ நம்ம அரைச்சி எடுத்த கடலைப்பருப்பு விழுதோட ஒரு சின்னதாக ஒரு வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கங்க. கூடவே அரை டீஸ்பூன் கரம் மசாலா, கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கலந்துக்கங்க. நம்ம ஏற்கனவே வரமிளகாய் சேர்த்து அரைச்சிருக்கோம், அதனால் நான் பச்சை மிளகாய் சேர்க்கலை. அதில் இருக்க காரமே கரெக்டாக இருக்கும். இப்போ நல்லா கலந்து பிசைஞ்சிட்டு பிசைஞ்சதுலேருந்து இது மாதிரி கொஞ்சமாக எடுத்து சின்ன சின்னதாக இது மாதிரி தட்டி போட்டுக்கோங்க. இதை நீங்கள் வடையாவோ இல்லை கிள்ளியோ போட வேண்டியதில்லை. இது மாதிரி கொஞ்சமாக எடுத்து லைட்டாக கொஞ்சம் திக்காக தட்டி எடுத்து எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துக்கோங்க. அதுக்கு வாணலில் எண்ணெயை ஊற்றி சூடு பண்ணியிருக்கேன். எவ்வளோ உள்ளே சேர்க்க முடியுதோ சேர்த்துடுங்க. நான் மொத்தமாகவே எல்லாத்தையுமே உள்ளே சேர்த்துட்டேன். நூறு கிராம் கடலைப்பருப்பு தானே, அதனால் ஒரே இட்லி பொரித்து எடுத்துடலாம். இது மாதிரி எல்லாத்தையும் சேர்த்துட்டு எல்லாம் ஒரே ஈவனாக செவந்து பொன்னிறமானது எடுத்துருங்க. பாருங்கள், எல்லாமே ஒரே ஈவனாக பொரிஞ்சு வந்திருக்கு, ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல். இப்போ எண்ணெயிலேருந்து வடியை விட்டு எடுத்து இதை அப்படியே பிளேட்டு மாற்றிக்கங்க. ரொம்ப சூப்பராக அருமையாக இருக்கும். இதில் செஞ்சதுன்னு சொன்னால் யாருமே நம்ப மாட்டாங்க. இப்போ நம்ம மூடி வச்ச கிரேவியை திறந்து பார்த்துக்கலாம். பாருங்கள், கொஞ்சம் திக்கான பதத்துக்கு வந்திருக்கு. எண்ணெயும் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. இது மாதிரி எண்ணெய் நல்லா மிதந்து வரணும். இப்போ ஒரு முறை கலந்துட்டு பொரிச்சு எடுத்த எல்லாத்தையுமே இதோட சேர்த்துடுங்க. சேர்த்துட்டு நல்லா கிரேவியில் முழுகிற அளவுக்கு கலந்துட்டு அப்படியே அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இதோட ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி இலைகள் கடைசியாக தூவிடுங்க. தூவிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணி அப்படியே வச்சுடுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் ஊறட்டும். அஞ்சு நிமிஷம் ஊறின பிறகு நம்ம கலந்துட்டு பரிமாறலாம். பாருங்கள், ஒரு அஞ்சு நிமிஷம் ஊற விட்டதில் கிரேவி நல்லா திக்காக வந்திருக்கு. நல்லா உறிஞ்சி சாஃப்டாகவும் ஆகிருக்கு. இது ஒன்று இருந்தால் போதுங்க. சப்பாத்தி, பூரி, நான், தோசை, இட்லி, சாதம் எல்லாத்துக்குமே அருமையாக இருக்கும். நீங்கள் காலையில் செஞ்சிட்டிங்கன்னா போதும். காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் மதியம் லஞ்சுக்கும் இதே வச்சு அசத்தலாம். பார்க்குறதுக்கு அப்படியே சிக்கன் கிரேவி மாதிரியே இருக்குது பாருங்கள். சுவையும் சூப்பராக அருமையாக இருக்கும். கண்டிப்பாக இதே மாதிரி இதே அளவுகளோட இந்த கிரேவி ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.